மகா ராஜயோகம் பற்றி புலிப்பாணி சித்தரின் பாடலும் விளக்கமும். ஆரப்பா கரும்பாம்பு ஆறிலேற, அப்பனே செம்பாம்பு ஈராறேற, சீரப்பா சிறந்த குரு கேந்திரமேற, சிவசிவா அஷ்டலட்சுமியால் யோகம், கூரப்பா கிணங்களுக்கு பலி கொடுத்து கிணத்தில் உள்ள திரவியம் வெளியெடுத்து, பாரப்பா பாக்கியங்கள் கண்ணால் பார்ப்பன், பண்பாக புலிப்பாணி பகர்ந்தேன் பாரே. இப்பாடலின் பொருள்: கரும்பாம்பாகிய ராகு 6ஆம் இடத்தில் இருக்க, செம்பாம்பாகிய கேது 12ஆம் இடத்தில் இருக்க, சிறப்பு வாய்ந்த குரு கேந்திரமேற அஷ்டலட்சுமி யோகம் உண்டாகும். கிணறுகளுக்கு பலிதானம் செய்து கிணற்றில் உள்ள திரவியங்களை தோண்டி எடுத்திடுவான். பாக்கியங்கள் யாவும் கண்ணால் பார்த்து மகிழ்வான். அப்பனே பண்பாக புலிப்பாணி கூறினேன் அப்பா. இப்பாடலின் விளக்கம்: ராகு 6இலும் கேது 12இலும் இருக்க குரு கேந்திரமேறினால் புதையல் தனயோகம் என்பது இப்பாடலின் சுருக்கமான கருத்து. கிரக வழி நிர்ணயம் செய்யும் பொழுது இக்கோள்களுக்கு அரைபலன் கூட்டி கணக்கிடவும். அதாவது குரு நட்பு வீட்டில் இருந்தால் அது உச்ச பலன் கொடுக்கும் என கணக்கிட்டுக் கொள்க. இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல்களையும் விளக்கங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.